டேய் டேய், டேய், என்னடா பண்ற? என்கிட்ட காசே இல்லடா.
சித்தப்பு கண்ணு தெரியுமா தெரியாது? வெளியே பேனர்ல வெறும் 220 ரூபா தான்.
அப்படியா?
ஆமா.
ஆமாங்க, நீ இந்த ஹாலில் வந்து எந்த பொருள் எடுத்தாலும் வெறும் 159 ரூபா மட்டும்தாங்க. எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே வெறும் 219 ரூபா மட்டும்தாங்க. நம்ம Tiruppur மக்களுக்காகவே தீபாவளி அதிரடி offer போயிட்டு இருக்குங்க. லொகேஷன் வீடியோவோட எண்ட்ல சொல்லியிருக்கேன், ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாத்திரத்துல ஸ்டார்ட் பண்ணி கப் அண்ட் ஜார்ஸ், பிளாஸ்டிக்ல bucket, tub, chair, containers, water bottle, door screen, toys, frames, handbags, ஸ்லிப்பர்ஸ்னு நீங்க எந்த பொருளை எடுத்தாலும் வெறும் 159 ரூபா மட்டும்தாங்க. ட்ரெஸ்ல பாத்தீங்கன்னா kids frock, top, saree, lungi veshti, track pant, hoodie, T shirt, shirts, jeans and cotton pant, night வியர்ஸ்னு எது எடுத்தாலும் வெறும் 219 ரூபா மட்டும்தாங்க. இது மட்டும் இல்லாம பெரியவங்களுக்கு பேண்ட் ஷர்ட், புடவை சுடிதார்லாம் வெறும் 250 ரூபாய்க்கு இருக்குங்க. இப்படி ஒரு அதிரடி offer எங்க போட்டிருக்காங்கன்னா Tiruppur டு காங்கேயம் ரோடு டிமார்ட்டுக்கு நியர்ல இருக்கிற வேலன் மேன்செஸ்டர் ஹால்ல New Chennai Shopping நம்ம Tiruppur மக்களுக்காகவே போட்டிருக்காங்க. நீங்க Tiruppur ஆ இருந்தா இந்த வீடியோவை எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.